Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு மேசிவான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நேத்துக்கு தலை தோனியை வந்து நம்மளால மேட்ச் ஆடி பார்க்க முடியல. நேற்றுக்கு வந்து பேட்டிங்ல அவர் இறங்குவார்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா அவர் இறங்கவே இல்லை. ஸோ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ipl மேட்ச்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் சிஎஸ்கே ஒரு மிகப்பெரிய மேசிவான ஒரு விக்டரி. என்னதான் ஒரு ரெய்னிங் சிக்ஸஸ் இல்லைனாலும், என்னதான் ஒரு டார்கெட் ஒரு பெரிய டார்கெட் இல்லைனாலுமே கூட, ஒரு லோ ஸ்கோரிங் மேட்சா இருந்தாலுமே கூட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்திருந்தாங்க. அதுலயும் குறிப்பா rajini சார் நேத்தி அவரோட வருகை பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியால எல்லாருமே இப்போ ஷேர் பண்ணிருக்காங்க அந்த வீடியோவை. ஸோ rajini சார் எப்போதுமே வந்து ஒரு முக்கியமான மேட்ச் இருந்தாக்கா எப்போதுமே அவர் மிஸ் பண்ண மாட்டாரு. அவர் ஃப்ரீயா இருக்க டைம்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பார்ப்பாரு. ஸோ அவர் இப்ப அரசியல்லையும் இப்போ வந்து ஈடுபட போறது இல்லைன்றது நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனால அவர் வந்து என்டர்டெயின் பண்றதுக்காக நேத்தி வந்திருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை வந்து தலை தோனிக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சதுக்கு மட்டும் சொல்லிருக்காங்க டீம் மேனேஜ்மெண்ட்ல இருந்து, இந்த மாதிரி தலைவர் வந்திருக்காரு, அவர் வந்து ஸ்பெஷல் விஐபி பாக்ஸ்ல உட்காந்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தோனி உடனே ஒரு முடிவு எடுத்தாராம். என்னன்னாக்கா இந்த மேட்ச்ல நான் வந்து பேட்டிங் ஆட போறதுல ரொம்பவே லோ ஸ்கோரிங்கான மேட்ச் தான். ஸோ அதனால இருக்கிறவங்களே ஃபர்ஸ்ட் ஒரு 4 to 5 பிளேஸ்ல இருக்கிறவங்களே இந்த மேட்சை முடிச்சிருவாங்க. ஸோ என்ன எதிர்பார்க்காதீங்க, நீங்களே முடிச்சிருங்க, நான் தலைவரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசிட்டு, ஸோ அவர் நேற்று டக் அவுட்ல கூட அவரை பார்க்க முடியல யாராலுமே, பெவிலியன்ல யாருமே வந்து அவர் பார்க்கல. ஸோ எல்லாருமே வந்து ஃபேன்ஸ் எதிர்பார்த்திருந்தாக்கா ராயுடு அவுட் ஆனதுக்கு அப்புறமாட்டா கண்டிப்பா தோனி வந்து இறங்குவாரு, அட்லீஸ்ட் வந்து அவங்க வந்து ஃபேன்ஸை குஷி பத்தத்துக்காக வந்து இறங்குவாரு அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. அதுவும் வந்து சென்னை வென்யூல வந்து எப்போதுமே மேட்ச் நடக்கும்போது தோனி வந்து இறங்குவாருன்றதான் எல்லாரோட கணிப்பும் கூட. ஆனா நேற்றுக்கு வந்து அவர் வந்து அங்க எங்கேயுமே அங்க வந்து உட்காந்து நம்ம பார்க்க முடியும் வீடியோல. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றது ஒரு லேட்டஸ்டான ஒரு தகவல் இப்ப rajini சாரோட வட்டாரத்துல நம்ம கிடைச்சிருந்தாக்கா, தோனி சார் நேத்தி வந்து rajini சாரை வந்து மீட் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ rajini சார் வந்து அன்டைம்ல வந்து போக முடியாது, ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாட்டாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பா வந்து rajini சார் வெயிட் பண்ண வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சது ஸோ rajini சாரை பார்த்து வந்து பேசியிருக்காரு தோனி சார். என்ன நடந்துருக்குன்றதுலாம் நமக்கு விஷயம் எதுவுமே தெரியல. ஆனா ஒரு 5 minutes to 10 minutes வந்து அவங்க பேசியிருக்காங்க தான் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ எந்த அளவுக்கு rajini சார் மேல அவர் வந்து ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்காரு, எந்த அளவுக்கு அவர் ஒரு தீவிர ஃபேனா இருந்திருக்காருன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ பேட்டிங் கூட ஆகாம போயிருக்காரு. ஆனா ஒரு லோ ஸ்கோரிங் மேட்ச்ன்றதுனால அவர் தைரியமா போயிருக்கலாம் மேபி. பட் ஆனால் rajini சாரை மீட் பண்ற அந்த ஒரு சான்ஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்றத அந்த தோனியோட முடிவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேற லெவல்ல ஒரு பாராட்டத்துக்கு ஒரு விஷயம் தான் இது. ஸோ இன்னொரு பக்கம் rajini சார் வந்து அந்த மேட்ச் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்திருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. rajini சார் மட்டும் இல்ல, எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு மேட்சா தான் இது இருந்திருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தோனி சார் பேட்டிங் கூட ஆடாம போய் rajini சாரை பார்த்திருக்காரு, இது ஒரு சூப்பரான விஷயமா பார்க்கப்படுது. ஆனா ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க, rajini சார் வந்து விஐபி பாக்ஸ்ல உட்காந்து பாக்குறாரு, மக்களோட மக்களா உட்காந்து பார்க்க கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கு கரெக்டான ரீசன் இதுதான். நேற்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் கூட தான் உட்காந்து rajini சார் ஸ்டார்டிங்ல பாத்திருக்காரு. ஆனா அதுக்கப்புறமாட்டா தான் இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கிரௌட்ஸ் வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரே காரணத்துக்காக தான் அவர் விஐபி பாக்ஸ்ல உட்காந்துருக்காரு. ஆனா அங்க உட்காந்ததுக்கு அப்புறமேட்டா தான் வந்து தோனிக்கு இந்த விஷயம் போய் தோனி வந்து நேற்று rajini சாரை பாத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இப்ப இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.